வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை திறமையான மனிதர்கள் என்று சொல்லலாம். காரணம், பிறவியிலேயே சாதிக்கக்கூடிய திறமைகளுடன் பிறந்தவர்கள். இவர்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று பார்ப்போம். முதலில் பொருளாதாரத்தில் ஏற்றம் இரக்கம் இரண்டுமே இந்த மாதம் முழுவதுமே உண்டு. அதேபோல் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு மாதம் என்றும் இந்த மாதத்தை சொல்லலாம். காரணம், நேரத்திற்கு சாப்பிடுவது, நேரத்திற்கு தூங்குவதை நீங்கள் வழக்கமாக வைத்து கொள்ளாத விஷயம்தான். கண்டிப்பாக இவற்றில் நீங்கள் கவனம் செலுத்தினால் உடல் உபாதைகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அதேபோல் அரசாங்க காரியங்கள் கொஞ்சம் தாமதம் பட்டு பின்னர்தான் நடக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோம் என்று யோசிக்காமல் நிதானத்தை கடைபிடித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் எதிரிகள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய மாதமும் இந்த மாதம்தான். தொல்லையே இல்லாமல் இந்த மாதத்தை நீங்கள் கடக்கலாம். அதே நேரத்தில் மறைமுக வருமானம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இரட்டிப்பு வருமானம், அதுவும் மறைமுகமாக உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவும் உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. மாதத்தின் மத்தியம பகுதியில் உங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் உங்களுக்கு பல விதத்திலும் உறுதுணையாக இருப்பார்கள். அதேபோல் தாய் வழி தந்தை வழி உறவினர்களின் வருகையால் சுப நிகழ்ச்சிகள் உங்கள் இல்லத்தில் நடைபெறும். மிகுந்த மன மகிழ்ச்சியுடன் கணவனும் மனைவியும் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். இவ்வீட்டில் யாருக்காவது திருமணமாகாமல் தடைப்பட்டு வந்தால் அந்த திருமண தடை அகலக்கூடிய ஒரு மாதம் என்றும் சொல்லலாம். திடீர் செலவுகள், அதுவும் சுப விரயங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. நண்பர்கள் பல விதத்திலும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். எதிர்பாராத நபர்களிடமிருந்து எதிர்பாராத உதவிகளை எல்லாம் பெறக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஏதோ ஒரு விதத்தில் எங்கிருந்தோ பணம் உங்களுக்கு தானாக வந்துவிடும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது மட்டும் சற்று கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் பேசும் வார்த்தைகளிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உத்தியோகத்தில் உங்களுக்கு சிரமமான ஒரு போக்குதான் இந்த மாதம் முழுவதுமே இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. இதுவரை தடைப்பட்ட பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் ஒரு சிலருக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. தொழில் வியாபாரம் கொடிகட்டி பறக்கும் என்று சொல்லலாம். உங்களுக்கு புது புது விஷயங்களை கையாள்வதன் மூலம் உங்களுடைய தொழிலை நீங்கள் விருத்தி செய்து கொள்ளலாம். எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமாக கிடைத்து உங்களுடைய தொழிலின் முன்னேற்றத்திற்கும் இந்த கிரகங்கள் உதவியாக இருக்க போகின்றன. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள் இந்த மாதத்தில் என்னவென்று பார்த்தோமானால் மூன்று, ஐந்து, ஏழு. இந்த மூன்று எண்களின் கூட்டுத்தொகையோ அல்லது இந்த மூன்று எண்களிலுமோ வரக்கூடிய தினங்களில் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விரதம் இருப்பதன் மூலம் அந்த விரதம் இருக்கக்கூடிய நாளில் முருகனை திருக்கோயில்களில் சென்று வழிபடக்கூடிய நாளாக அந்த நாளை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு பல வெற்றிகள் காத்திருக்கின்றன. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.